பழனி சார் வணக்கம். நீங்கள் எப்பேற்பட்ட கேள்வியும் கேளுங்க சார். அதனால் வந்து ஏன்னா நீங்கள்லாம் வந்து ஆர்வமாக கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. நீங்கள் விளையாட்டுக்காகவோ இல்லை ஏன் கிண்டல் பண்ணுறதுக்காகவோ இல்லை, உங்களுக்கு உங்களுக்குள்ளே உள்ள ஒரு தேடல்களை கேள்வியாக வெளியே வருது. அதனால் வந்து நீங்கள் உரிமையோட கேள்வி கேளுங்க, அதான் பதில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன் மேம். அதாவது வந்து கிண்டல் பண்ணுற மாதிரி ரொம்ப இதாக பண்ணால் அது எங்களுக்கு தெரியும். அந்த கேள்வியும் வரிகளை படித்தாலே தெரியும். அந்த வரிகளை படிக்கும்போது எந்த மனநிலையில் அவங்க டைப் பண்ணிக்கிட்டு அனுப்புனாங்க அப்படின்றது எங்களுக்கு தெரியும். அதை நாங்கள் தவறாக சொல்லலை. இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி வந்து சித்தர்கள் உடலை விட்டு மாயமாக மறைஞ்சிடுறாங்க, உடலோடு வானத்தில் பறக்கிறாங்க, இதெல்லாம் எப்படி சார் என்ன சாருங்கம்மா சித்தர்கள் அந்த கேள்வி கேட்டுருக்கிறீங்க. சித்தர்கள் என்பவர்கள் யார் என்று நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். இன்றைக்கு இருக்கக்கூடிய சராசரி ஒரு சில சித்த யோகிகள் இருக்கிறாங்க. சித்தர்களே நிறைய பிரிவுகள் இருக்குது. சித்தர்கள் என்றது வந்து மனித சஞ்சாரமே அவங்க விரும்ப மாட்டாங்க. மனித கண்களுக்கு புலப்படாத இடங்கள்ல தான் போயிட்டு இறைவனை நினைத்து தியானம் பண்ணி வாழ்வாங்க. அது என்ன சொல்கிறாங்க, நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த இடத்துல ஒரு சாமியார் ஒருத்தர் இருந்தார், சித்தரும் சொல்ல மாட்டாங்க, அந்த காலத்தில் சாமியார் இருந்தார், அவர் இருப்பார், யாராச்சும் நாங்கள் போனோன்னா எங்களை கள்ளத்தூக்கி அடிப்பார், இருந்தாருனாக்கா அந்த மாதிரி தியானத்தில் உட்காந்துட்டு இருப்பார், நாங்கள் பக்கத்தில் போகும்போது காட்டுங்களுக்குள்ள சொல்கிறேன், மலைகளில் சொல்கிறேன், அந்த மாதிரி இருக்கும்போது அவர் எங்களை பார்த்த உடனே எழுந்துச்சி நடந்து அப்படி போயிட்டே இருப்பார், மறைஞ்சிருவார், எங்கே போனாருன்னு தெரியாது அப்படின்னு. இதுதான் அவங்களுக்கு வந்து மனித சஞ்சாரமே பிடிக்காது. மனிதனுடைய அந்த சொல்லுவாங்கள்ல அந்த வைப்ரேஷன்ஸ் வந்து அவங்க விரும்ப மாட்டாங்க. அவங்க விரும்புறது ஃபுல்லாக இறைவனோட சக்தி அடையணும். இப்படிப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய ஒரு சில சித்த மகான்கள் தான் வந்து தன் உடலையே மறைச்சி காத்தோட காத்தா கலந்து காணாமல் போயிடுவாங்க. இவங்க வந்து சித்து விளையாட்டுகள் செய்கிற மாதிரியெல்லாம் மக்களுக்கு முன்னால் நம்ம வானத்தில் பறக்கிறது, இங்கேருந்து அங்கே பறந்து போகிறது அப்படியெல்லாம் காட்ட மாட்டாங்க. ஏன்னா மனிதர்களே பிடிக்காது. இது ஒரு வகை. இன்னொரு வகை சித்தர்கள்ங்கும் போதுனாக்கா நம்மளோட நம்மளாம் நம்ம ஊருங்கள்லேயும் பல இடங்கள்லேயும் வந்து தன்னிலை மறந்த நிலையில் அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. இதில் ஏகப்பட்ட நிறையா சித்தர்கள் இருக்குது. அவர்கள் உடலை துறந்து மனிதரைப் போல் இறந்திருக்கிறார்கள். அவங்களத்தான் வந்து ஜீவசமாதியாக இங்கே நம்ம தமிழ்நாட்டில் வரைக்கும் பேசலாமே, அவங்கள வந்து ஜீவசமாதி அடைஞ்சு ஜீவசமாதி வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதில் நிறையா சித்தர்கள்னு எடுத்துக்கிட்டாக்கா அவங்க கடவுளையே, அதாவது உருவ வழிபாடு இல்லாத நிலையிலேயே வாழ்ந்திருக்கிறாங்க. ஒரு சிலர் வந்து ஒரு குறிப்பிட்ட தெய்வங்களை வணங்கியிருக்கிறாங்க. சக்தி வழிபாடு, சிவ வழிபாடு, முருகர் வழிபாடு, இதெல்லாம். அப்போ வந்து அவங்க இறந்ததுக்கு அப்புறமேட்டு அந்த தெய்வத்தை வந்து அந்த ஜீவசமாதிகளை பிரதிஷ்டை பண்ணி அவங்க வணங்குறாங்க. அங்கே போய் நம்ம தியானம் பண்ணுறது, வணங்கி வேண்டி வர்றதெல்லாம் நடந்திருக்குது. எனக்கும் அந்த அனுபவங்கள் நிறையா. இங்கே சென்னையில் நான் இருக்கக்கூடிய பாம்பன் சுவாமிகள் ஜீவசமாதிக்கும் போயிருக்கிறேன். அதே நேரத்தில் வந்து பட்டினத்தார் ஜீவசமாதிக்கும் நாற்பத்தெட்டு நாள் நாற்பத்தெட்டு வாரங்கள், மன்னிக்கணும், நாற்பத்தெட்டு வாரங்கள் நான் போயிருக்கிறேன். போயிருக்கும்போது எனக்கு பல விஷயங்கள் நடந்துச்சு. நடக்கணும்னு போகலை, ஆனால் அங்கே நடந்துச்சு.
அது வேற விஷயம். இந்த மாதிரி நீங்களும் முயற்சி பண்ணலாம். இது ஒரு வகை. அதாவது ஜீவசமாதி அடைந்த ஒரு சில சித்த மகான்களும் இருக்கிறார்கள், உடலை துறந்து காத்தில் மாயமாக மறைந்தவர்களும் இருக்கிறார்கள். இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி ரெண்டும் சித்தர்களை பற்றி எனக்கு தெரிந்த சுருக்கமான விடையை சொன்னேன். அதே நேரத்தில் வந்து அவர்கள் ஆவியை பார்ப்பாங்களா கொள்வாங்களா அப்படின்னு, ஆவின்றது யார் சார்? உடலற்ற ஆன்மாக்கள். நம்மெல்லாம் யார் சார்? உடலுள்ள ஆன்மாக்கள். அவ்வளோதான். இதுவும் அதுவும் அவ்வளோதான், ரெண்டும் ஒன்று தான். அவங்களுக்கு உடல் இல்லாத ஆன்மாக்கள், அவங்கெல்லாம் அண்ட முடியாது. ஏன்னா சித்தர்கள் என்பவர்கள் வந்து இறை சக்தியின் அந்த சூரியன் எடுத்துக்கோங்க, அதுலேருந்து வரக்கூடிய ஒரு சிறு நெருப்பு பொறி தான் அவங்கெல்லாம். அவங்க வந்து ஒரு சில வேண்டுதலுக்காக இங்கே வந்து இருந்து அந்த நிலைப்பாடை அடைந்துட்டு அங்கே போயிடுவாங்க. ஆன்ம உலகம், ஆன்ம உலகம்னா நம்ம வாழ்கிற ஆன்ம உலகம் இல்லை, அது இறைவனோட அந்த ஒளி வட்டத்தின் அருகில் சென்று தவநிலையில வாழ்வாங்க. அவங்களெல்லாம் கூப்பிட்டாலும் ரொம்ப கூப்பிட்டா வரமாட்டாங்க. அந்த நிலையில் உள்ள சித்தர்கள் எல்லாம் வரவே முடியாது. ஏன்னா அவங்க தியான நிலையில தான் இருப்பாங்க. அப்போ எங்களை மாதிரியான புண்ணியலோகத்தில் இருக்கக்கூடிய உயர்நிலை பெற்ற ஆன்மாக்களோட கேட்கும்போது ஒரு குறிப்பிட்ட இந்த சித்தரோட ஏதாச்சும் உங்களை மாதிரி நண்பர்கள் சொல்றீங்கன்னா எங்கே இருக்கிறாருன்னா அவர்களெல்லாம் தியான நிலையில் இருக்கிறாங்க அப்படின்னு. தியான நிலையில இருந்துக்கிட்டு அந்த இறைவனையே நினைச்சு அங்கேயும் அதே நிலையில தான் இருப்பாங்க. நினைச்சிட்டு இருக்கும்போது அவங்கள வந்து தொந்தரவு செய்யறதுக்கு எங்களுக்கு அனுமதி இல்லை, அழைப்பதற்கு அனுமதி இல்லை அப்படின்றவாங்க. இதுதான் சார் உண்மை. அதனால ஆவியை அவங்க பார்க்குறாங்களா கொள்றாங்களான்னு இல்லை, மனிதர்களையே கண்டு வெறுத்து ஒதுக்கக்கூடிய மனப்பக்குவத்தில் வாழ்ந்தவர்கள். அந்த இதில் சிறு துளி தான் நாங்கள் என்ன சொல்கிறோம்னாக்கா, இந்த உலகத்தில் வந்து பற்றற்ற வாழ்க்கையாக வாழுங்க, மாயை, இந்த உலகம் மாயை அப்படிங்கிற எண்ணத்தில் இந்த நம்ம பிறந்து வாழ்ந்து நம்ம இறக்குற வரைக்கும் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய சொந்தங்கள், பந்தங்கள், உறவுகள், சொத்து, சுகம், வீடு, வாசல் எல்லாம் மாயை. ஏன் இந்த மாயைனா இது இத்தனையுமே நம்ம கொண்டு போக போகிறது இல்லை, இவர்கள் அத்தனையுமே நம்ம கூட வரப்போகிறது இல்லை, நம்ம மட்டுமே போக போகிறோம். எப்படி நாம் செய்த நன்மை தீமை அதை மட்டுமே சுமந்து கொண்டு நம்ம ஆன்மா செல்லும். அதுதான் அங்கே ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கப்படுது. இது வரைக்கும் போதும்னு நினைக்கிறேன். நன்றி, நன்றி.